S V P channel வாஸ்து பகுதியில் தங்களை அன்போடு வரவேற்கிறோம். நாம் ஒவ்வொரு வீடியோவிலையும் நேரடி கள ஆய்வின் மூலம் பாதிக்கப்படும் ஒவ்வொரு மனை அல்லது வீடுகளுக்கு சென்று பாதிப்புகளை எடுத்து கூறி வருகிறோம். அதனால் தாங்கள் இந்த சேனலின் நிகழ்வுகளை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தற்பொழுது கிழக்கு பார்த்த மனையின் வரைபடத்தின் மூலம் அவர்கள் என்னென்ன கஷ்டங்களை அனுபவிக்கிறார்கள், அனுபவித்துக் கொண்டிருக்கிறார்கள் என்பதை நாங்கள் வரைபடத்தின் மூலம் தெளிவுபடுத்துகிறோம். கிழக்கு பார்த்த மனை. தற்பொழுது கிழக்கு பார்த்த மனையில் அக்னி மூலையானது தென்மேற்கு தென்கிழக்கு பகுதியில் மெயின் டோர் வச்சுருக்காங்க. தென்கிழக்கு பகுதியில் மெயின் டோர் வச்சுருக்காங்க. இங்கே ஒரு ஹால்மார்க் பண்ணிருக்காங்க. இங்கே ஒரு பெட்ரூம், அதாவது வடக்கு பகுதியில் வடகிழக்கு பகுதியில் ஒரு பெட்ரூம் வச்சுருக்காங்க. இங்கே டைனிங் ஹால் வச்சுருக்காங்க. வடக்கு பகுதி மத்தியில் டைனிங் ஹாலு, வடமேற்கு பகுதியில் சமையல் அறை, சமையல் அறையை ஒட்டிய போது பூஜை அறை, இதுவும் வடமேற்கு பகுதியில் உள்ளது. முறைப்படி ஒவ்வொரு ஜன்னலும் ஒவ்வொரு ஒவ்வொரு பகுதிக்கும் ரூமுக்கும் ஒவ்வொரு ஜன்னல் வச்சுருக்காங்க. ஆனால் தென்மேற்கு பகுதியில் பாத்ரூம் டாய்லெட் வச்சுருக்காங்க அட்டாச் பண்ணி. அதனுடைய கிழக்கு பகுதியின் வாசப்படி வெளி வெளி டோர், வெளிப்பக்கம் வெளி டோர் வந்து பின்பக்க டோர் வந்து கிழக்கு பகுதியிலிருந்து நேராக தென்மேற்கு பகுதியில் ஓப்பனாக இருக்குது. எல்லாமே ஓப்பனாக இருக்குது. இங்கே டோர் வச்சுருக்காங்க, இங்கே டோரு, இங்கே டோர் இருக்குது. இது வந்து தென்மேற்கு பகுதியில் ஸ்டோர் ரூம். இது வந்து ஹால் வச்சுருக்காங்க. அதாவது தெற்கு பகுதியின் மையத்தில் ஹால் வச்சுருக்காங்க. இதில் என்ன குறைபாடுகள் என்றால், இங்கே வந்து மாடிப்படி, வடகிழக்கு பகுதியில் மாடிப்படி வடக்கு நோக்கி வைத்துள்ளார்கள். இந்த வடகிழக்கு பகுதியில் செப்டி டேங்க் வச்சுருக்காங்க. இந்த செப்டி டேங்க் இருக்கிறதுனால இது கிழக்கு பகுதியில் ஒரு சாலை செல்கிறது. இந்த செப்டி டேங்குக்கு ஆப்போசிட்டு ஒரு ரோடு குத்தல், இங்கே ஒரு சாலை செல்கிறது. இது ரோடு குத்தல். இந்த செப்டி டேங்க் இங்கே இருப்பதனாலும், வடகிழக்கு பகுதியில் செப்டி டேங்க் இருப்பதனாலும் வடமேற்கு பகுதியில் ஒரு ஆழ் கிணறு உள்ளது. இந்த வீட்டின் அமைப்புகளை சென்று கலாய்வின் மூலம் ஆராயும் பொழுது தொடர்ந்து இந்த வீட்டின் மனைதாரர்கள் இரு தாரங்களை கொண்ட மனையின் உரிமையாளராக இரு இருக்கிறார். தற்பொழுது இந்த செப்டி டேங்க் இந்த செப்டி டேங்க் வடகிழக்கு பகுதியில் செப்டி டேங்க் இருப்பதனால் தலைப்பகுதி, அதாவது வாஸ்து அந்த பூதத்தின் தலைப்பகுதி மூளை செயல்பட வேண்டிய இடத்தில் செப்டி டேங்க் அதிக பாரமாகவும் இருப்பதனால் குடும்பத் தலைவர் அகால மரணம் அடைந்துள்ளார். இதனால் வரை குடும்பத் தலைவர் அகால மரணம் அடைந்துள்ளார். ஆனால் இதில் உள் வசிக்கும் பிள்ளைகள் ஒன்று கூடி இந்த வீட்டில் வசிப்பதற்கான சூழ்நிலை அமைவது இல்லை.
காரணம் என்னவென்று ஒவ்வொரு குடும்பத்திற்கும் ஒவ்வொரு காரணங்கள் இருக்கிறது. அது வேறு, நமக்கு தேவையில்லை. ஆனால் இந்த வாஸ்து பிரகாரம் வடகிழக்கு பகுதியில் செப்டிக் டேங்க் இருப்பதாலும், தென்மேற்கு பகுதியில் பாத்ரூம் டாய்லெட் இருப்பதனாலும், தென்மேற்கு பகுதியில் ஓப்பனாக டோர், அதாவது வெளிப்புற கதவு கொண்ட டோர் இருப்பதனாலும் இந்த வீட்டில் அதிக பாதிப்புகளை உள்ளாக்கியது குடும்பத் தலைவருக்கான பாதிப்பு தான். இதனை அறிந்து ஒவ்வொருவரும் தென்மேற்கு பகுதியை முறையாக கையாளுமாறும் வடகிழக்கு பகுதியை முறையாக கையாளுமாறும் தங்கள் அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். இந்த ஒவ்வொரு கல ஆய்வின் மூலம் செயல்படும் நல்ல நல்ல நிகழ்வுகள், மற்றபடி நெகட்டிவ் வைப்ரேஷன் மற்ற நிகழ்வுகளும் உடனுக்குடன் தெரிவிப்பதனால், பல இன்னல்களையும் இடர்பாடுகளையும் சந்திப்பதனால் தாங்கள் நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது போன்ற ஒவ்வொரு மனையின் பாதிப்புகளை தங்களுக்கு எடுத்து கூறி, இதனால் ஏற்படும் பாதிப்புகளை அறிந்து தாங்கள் நல்ல முறையில் ஒரு வரைபடத்தின் மூலம் மனையை சரிபார்த்து எதிர்கால சந்ததிகளுக்கு வாஸ்து முறைப்படி வீடு கட்டி கொண்டு நன்முறையில் வாழ வாழ்த்துகிறோம். நன்றி, வணக்கம்.